ஆ சொல்லுங்கள் அவர் அவங்க தேவராக இருந்தால் கேட்டு சொல்லுங்கள் எங்கே சார் தான் பண்ணிகிட்டே இருக்கேன் இப்போ கல்யாணத்தை ஏட்ட மாட்டேன் இங்கே அவங்க தேராக இருக்காங்க நம்ம நம்ம பீப்புள் ஆமாம் ஆமாம் நம்ம பீப்புள் இப்போ நான் கருத்து கடிச்சு அடிக்கிறேன் சார் அவங்க அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணலாம் ஆ ஏ சார் ஓகே சார் தேங்க்யூ இன்னும் பேசுனாங்க சார் ஆ ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்து தரான செக்அப் பண்ணிக்கிட்டு

எங்க சார் துப்பந்தம் பண்ணிகிட்டே இருக்கேன் இப்போ கல்யாணத்தை எட்ட மாட்டேன் இங்கே அவங்க பேலா இருக்காங்க நம்ம சுத்தம் நம்ம பீப்புள் ஆமாம் ஆமாம் நம்ம பீப்புள் இப்போ நான் கரத்து அடிச்சு அடிக்கிறேன் சார் அவங்க அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணலாம்